கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று உங்களை காண்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த 90 நாள் ஜெபத்தை ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலே விசேஷமாக அன்னாளுடைய ஜெபத்தை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். அன்னாள் எப்படி ஜெபம் பண்ணினாள், நாமும் ஏன் அதை போல ஜெபிக்க முயற்சிக்க கூடாது என்பதற்காக உங்களோடு சுருக்கமாய் இந்த வேத வசனத்தை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவது பாருங்கள், வேத வசனம் சொல்லுகிறது. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களிலே நாம் படிக்கும் பொழுது வேத வசனம் சொல்லுகிறது, அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி என்று வேத வசனம் சொல்லுகிறது. முதலாவது அன்னாள் பண்ணின ஜெபத்திலே நாம் எதை காண்கிறோம் என்று சொன்னால், அவளுடைய நேர்மையான ஜெபம். அவள் தன்னுடைய உணர்வுகளில் நேர்மையாய் இருந்தாள். வேத வசனம் சொல்லுகிறது, அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாளாம். பாருங்கள், வேத வசனம் சொல்லுகிறது, நம்முடைய நேர்மையான ஜெபங்களுக்கு ஆண்டவர் செவி சாய்க்கிறார். நேர்மையான ஜெபம் நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து நேர்மையாய், ஆண்டவரே இதைதான் நான் உணர்கிறேன் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும் என்று வேத வசனம் நமக்கு கற்பிக்கிறது. இரண்டாவது பாருங்கள், வேத வசனம் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறது. அன்னாள் எப்படி ஜெபித்தாள் என்று சொன்னால், தீவிரமாய் ஜெபித்தாளாம். தீவிரமாய் ஜெபித்தாள். 1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறது. பாருங்கள், அவள் எப்படி ஜெபிக்கிறாள் பாருங்கள். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல். அன்னாள் தீவிரமாய் ஜெபித்தாள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை படிக்கிறேன், கேளுங்கள். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. முதலாவது தாழ்மையாய் ஆண்டவருடைய சமூகத்திலே கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணி, இப்பொழுது அவள் சொல்லுகிறார், தீவிரமாய் ஜெபிக்கிறார். அவள் சொல்லுகிறார், உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தருளும் என்று சொல்லி தீவிரமாய் ஜெபித்தாள். அவளுக்கு எப்படிப்பட்ட பிள்ளை வேண்டும் என்பதை கூட அவள் தீவிரமாய் ஜெபித்தாள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபங்கள் முதலாவது தாழ்மையான ஒரு ஜெபமாய் இருக்கக்கூடும். வேத வசனம் சொல்லுகிறது, நேர்மையான ஜெபமாய் இருக்கக்கூடும். அடுத்தது நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், தீவிரமாய் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் என்னை நினைத்து எனக்கு இந்த அற்புதத்தை செய்யும் என்று சொல்லி தீவிரமாய் ஜெபிக்க வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. மூன்றாவது பாருங்கள், வேதவசனம் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறது. அன்னாள் உருக்கமாய் ஜெபம் பண்ணினாளாம்.
உருக்கமாய் நேர்மையாய் ஜெபித்தாள், தீவிரமாய் ஜெபித்தாள். இப்பொழுது உருக்கமாய் தேவனுடைய சமூகத்திலே போய் அவள் நிற்கிறார். 1 சாமுவேல் 1:13 படிக்கிறேன், கேளுங்கள். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது என்று வேத வசனம் சொல்லுகிறது. அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. இப்பொழுது அவள் உருக்கமாய் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறாள். அவள் ஜெபிக்கும் பொழுது வேத வசனம் சொல்லுகிறது, அவளுடைய இருதயத்திலே அவள் பேசினாளாம், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்ததாம். அது மட்டுமல்ல, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. எந்த விதத்திலும் சத்தமில்லை, உதடுகள் மட்டும் அசைகிறது. உருக்கமாய் தேவ சமூகத்தில் தன் இருதயத்திலே பேசுகிறாள். இஸ்ரவேலின் தேவனை நோக்கி பேசுகிறாள். சர்வத்தையும் படைத்த தேவனை நோக்கி பேசுகிறாள். கட்டாயம் ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார் என்று சொல்லி அவள் தன்னுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து உருக்கமான ஜெபத்தை அவள் ஜெபிக்கிறாள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. பாருங்கள், அடுத்தது அவர் ஒரு காரியத்தை செய்கிறாள். தாழ்மையான ஜெபத்தை அவள் செய்கிறாள் என்று 1 சாமுவேல் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 17-18 சொல்லப்பட்டிருக்கிறது. படிக்கிறேன், கேளுங்கள். அதற்கு ஏலி, சமாதானத்தோடே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். வேத வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் தயை கிடைக்க கடவுது என்றாள். என்ன அருமையான தேவன் நமக்கு இருக்கிறார் பாருங்கள். அவள் தாழ்மையான ஜெபம் செய்தாள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் தயை கிடைக்க கடவுது என்றாள். தாழ்மையான பிரார்த்தனை என்று வேத வசனம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நேர்மையாய் நாம் ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது, தீவிரமாய் ஜெபிக்க வேண்டும். மூன்றாவது, வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது, நாம் உருக்கமாய் ஜெபிக்க வேண்டும். நான்காவது, தாழ்மையாய் ஜெபிக்க வேண்டுமாம். இப்படி ஜெபித்த அன்னாளுக்கு ஒரு அற்புதம் நடந்தது. என்ன நடந்தது பாருங்கள். வேத வசனம் சொல்லுகிறது, 1 சாமுவேல் 1:18 அன்னா ஜெபத்தினாலே மாற்றப்படுகிறாள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஜெபத்தினாலே அவள் மாற்றப்படுகிறாள். படிக்கிறேன் கேளுங்கள். 1 சாமுவேல் 1:18. அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று வேத வசனம் சொல்லுகிறது. அன்னாள் ஜெபத்தால் மாற்றப்படுகிறாள். நாம் எப்படிப்பட்ட போராட்டத்தின் மத்தியிலே கடந்து சென்றாலும், என்ன விதமான சோர்வில் மத்தியிலே கடந்து சென்றாலும், ஒன்றுமே நமக்கு முன்பாக எதுவுமே நடக்கவே இல்லையே, மாற்றமே வரவில்லையே என்று சொல்லி நாம் கவலையோடு இருந்தாலும், நாம் அன்னாள் ஜெபித்ததைப் போல வேத வசனம் சொல்லுகிறது, நாம் உருக்கமாய் ஜெபித்து, தீவிரமாய் ஜெபித்து, தாழ்மையாய் ஜெபித்து, நாம் தேவ சமூகத்திலே அப்படி ஜெபிக்கும் பொழுது நாம் மாற்றப்படுகிறோம் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அநேக காரியங்களை ஆண்டவர் மாற்றுகிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே வேத வசனம் சொல்லுகிறது போல ஒரு நேர்மையான ஜெபத்தை நாம் செய்யும் பொழுது, உண்மையாலுமே ஆண்டவர் சமூகத்திலே போய் நம்முடைய இருதயத்தை ஊற்றும் பொழுது நாம் மாற்றப்படுகிறோம். உங்களுடைய பிரச்சனைகள் மாற்றப்படும், உங்களுடைய சோர்வுகள் மாற்றப்படும். ஆனால் அன்னாள் ஜெபித்ததைப் போல தொடர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. செய்து பாருங்கள், நீங்கள் பெரிய காரியத்தை காண்பீர்கள். நாம் ஜெபிப்போமா? என் அன்பின் தகப்பனே, இன்று உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசினதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அன்னாளைப் போல அவர்கள் நேர்மையாய், தீவிரமாய், ஆண்டவரே உருக்கமாய், தாழ்மையாய் ஜெபிக்கும் பொழுது அவர்கள் மாற்றப்படும்படிக்கு நீர் கிருபை தாரும். பிரச்சனைகள் மாற்றப்படட்டும், அவர்களை சந்தோஷப்படுத்தும். இந்த நாளிலிருந்து அவர்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தும். இனி அன்னாள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்ற வேத வசனத்தின்படி இனி உம்முடைய பிள்ளைகள் துக்கமுகமாய் இருக்கப் போவது கிடையாது. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாம் சந்திப்போம். God bless you.